பண்ணாரி சோதனைச்சாவடி அருகே சாலையை கடந்து துள்ளி குதித்து ஓடிய சிறுத்தை வைரலாகும் வீடியோ.
காசாது மாதிரியா?
சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட சத்தியமங்கலம் மற்றும் ஆசனூர் வனக்கோட்டத்தில் 10 வனச்சரகங்கள் உள்ளன. வனவிலங்குகளின் புகலிடமாக உள்ள சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் யானை, சிறுத்தை ஆகியவை தென்படுவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் இன்று (ஏப்ரல் 25) பண்ணாரி சோதனைச்சாவடி அருகே சாலையை கடப்பதற்காக தயாராக இருந்த சிறுத்தையை பார்த்த வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களை நிறுத்தியுள்ளனர். இதனையடுத்து சிறுத்தை சாலையை கடந்து வனப்பகுதிக்குள் சென்றது. இதனை அங்கிருந்து வாகன ஓட்டிகள் வீடியோ பதிவு செய்துள்ளனர். தற்பொழுது இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த பகுதியில் வாகன ஓட்டிகள் 30 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்குமாறு வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.